கடந்த 11 ஆண்டுகளில் நாட்டின் பாதுகாப்புத் துறையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்று ஓராண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் கடந்த 11 ஆண்டுகளில் மத்திய அரசு படைத்துள்ள சாதனைகள் குறித்து தொடர்ந்து விளக்கப்பட்டு வருகிறது. அதன்படி பாதுகாப்புத் துறையில் நவீனமயமாக்கல் மற்றும் பாதுகாப்பு உற்பத்தியை பொறுத்தவரை தன்னிறைவு பெறுதல் ஆகிய இரண்டிலும் தெளிவான கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தியாவை வலிமையாக்கும் உறுதியுடன் இந்திய மக்கள் எவ்வாறு ஒன்றிணைந்துள்ளனர் என்பதை பார்ப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் narendramodiயின் தலைமையின் கீழ் கடந்த 11 ஆண்டுகளில் நாட்டின் பாதுகாப்புத்துறை வரலாற்று சிறப்புமிக்க மாற்றத்திற்கு உள்ளாகியுள்ளது என்று பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், பிரதமரின் தலைமை வலுவான எல்லைகள், நவீன ஆயுதப் படைகள், உள்நாட்டு ஆயுதங்கள், சாதனை படைக்கும் பாதுகாப்பு ஏற்றுமதிகள் மற்றும் உலகளாவிய நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இந்த துறையை நம்பிக்கை நோக்கி இட்டுச் சென்றுள்ளதாகவும் பகிர்ந்துள்ளார். ICC hall of ஃபேமில் இடம்பெற்ற கிரிக்கெட் வீரர் MS தோனிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் விடுத்துள்ள சமூக வலைதள செய்தியில், ICC hall of ஃபேமில் இடம்பெற்ற MS தோனிக்கு வாழ்த்துக்கள் என்றும், ஒருநாள் போட்டிகளில் அதிக எண்ணிக்கையிலான ஸ்டம்பிங் செய்த சாதனை படைத்துள்ளார் தோனி என்றும் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து வகையான ICC போட்டிகளிலும் கோப்பை வென்று பெருமை சேர்த்துள்ளார் தோனி என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு ஏற்றுமதியில் உலகின் முதல் 10 நாடுகளில் ஒன்றாக இந்தியா திகழ்கிறது என மத்திய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார். சென்னையில் உள்ள பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் பாஜக அரசின் 11 ஆண்டுகால சாதனை புத்தகத்தை அவர் இன்று வெளியிட்டார். நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத், கொரோனா காலத்தில் மக்களின் நேர்மறையான அணுகுமுறை மற்றும் பிரதமரின் திறமையான தலைமையுடன் இந்தியா உலகிற்கு எடுத்துக்காட்டாக மாறியது என்றார். இந்தியா 2 தடுப்பூசிகளை உருவாக்கியதுடன் நாட்டு மக்களுக்கும் தடுப்பூசி பூஸ்டர் டோஸ் போடப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். கடந்த 11 ஆண்டுகளில் உள்கட்டமைப்பு, உற்பத்தி, பாதுகாப்பு மற்றும் ஏற்றுமதிகளிலும் பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்த மத்திய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத், பாதுகாப்பு ஏற்றுமதியில் உலகின் முதல் 10 நாடுகளில் ஒன்றாக இந்தியா திகழ்கிறது என்றார். அனைவரின் முயற்சியில் அனைவருக்குமான வளர்ச்சி என்ற நோக்கத்தை பிரதானமாக கொண்டு மத்திய அரசு நல்லாட்சி வழங்கி வருவதாக மத்திய அமைச்சர் எல். முருகன் கூறியுள்ளார்.
புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பிரதமர் narendramodi யின் தலைமையிலான மத்திய அரசு 11 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ள நிலையில் அதன் சாதனைகளை பற்றி எடுத்துரைத்தார். அப்போது நாட்டில் 70% நக்சல்கள் ஒழிக்கப்பட்டுள்ளனர் என கூறினார். ஒட்டுமொத்தமாக 80% டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் நடைபெற்று வருவதாக கூறிய அமைச்சர் எல் முருகன், இணைய சந்தை மூலம் விவசாய பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு சுமார் 49 லட்சம் பேருக்கு நேரடி பண பரிவர்த்தனை செய்யப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் எல் முருகன் கூறினார். சென்னையில் இருந்து தைலாபுரம் திரும்பிய பாமக நிறுவனர் ராமதாஸ் மீண்டும் நிர்வாகிகளை மாற்றி அறிவித்துள்ளார். மாநில துணைத் தலைவராக திருத்தணி முன்னாள் எம்எல்ஏ ரவிராஜ், திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அமைப்பு செயலாளராக ராசா சங்கர், கடலூர் வடக்கு மாவட்ட வன்னியர் சங்க செயலாளராக வினோத் ஆகியோர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இந்திய அளவிலும் தமிழகத்திலும் கொரோனாவால் தற்போது வரை யாரும் உயிரிழக்கவில்லை என தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கொரோனா உயிரிழப்பு குறித்து தவறான தகவல் பரப்பப்பட்டு வருகிறது என தெரிவித்துள்ளார். பொது இடங்களில் மாஸ்க் அணிவது கட்டாயமில்லை எனவும் மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். போரினால் பாதிக்கப்பட்ட காசா மக்களுக்கு உதவுவதற்காக படகு மூலம் இஸ்ரேல் சென்ற சுற்றுச்சூழல் ஆர்வலர் கிரேட்டா துன்பர்க் உள்ளிட்ட 12 பேர் அடங்கிய சர்வதேச உதவிக்குழு நாடு கடத்தப்பட்டுள்ளது. இதற்காக இவர்கள் அனைவரும் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் உள்ள பென் குரியன் சர்வதேச விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். இஸ்ரேலிய படையினரால் கடலில் தடுத்து நிறுத்தப்பட்டு சிறைப்பிடிக்கப்பட்ட இக்குழுவில் Brazil, France, Germany, Netherlands, Spain, Sweden மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் இடம்பெற்றுள்ளனர். மனிதாபிமான அடிப்படையில் படகு மூலம் காசா சென்று அங்கு போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ இக்குழுவினர் முயற்சி மேற்கொண்டனர்.